Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
அண்மை செய்தி, விமர்சனங்களை எதிர்கொள்ள முடியவில்லை எனில் வருண்குமார் ஐபிஎஸ் ஆக இருக்க தகுதியற்றவர் என்று சீமான் கூறியிருக்கிறார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதில் இவ்வாறு கூறியிருக்கிறார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். தனக்கு எதிரான வருண்குமார் ஐபிஎஸ் தாக்கல் செய்த மனு விசாரணைக்கு உகந்ததல்ல, மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்டு பெறலாம். செந்தில்குட்டி, வணக்கம். தற்போது சீமான் வருண்குமார் ஐபிஎஸ் ஆக இருக்க தகுதியற்றவர் என்று கூறியிருக்கிறார். கூடவே பதில் மனுவையும் தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவோட சாராம்சம் என்ன? கூடவே இப்போ வருண்குமார் ஐபிஎஸும் வந்து பதில் மனு, இந்த மாதிரி இருவருக்கும் வந்து மாறி மாறி மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், ஐபிஎஸ் அதிகாரி வருண்குமார் ஆகியோர் இடையே கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வந்தது. இருவரும் பரஸ்பரம் மாறி மாறி கருத்துக்களை தெரிவித்து வந்த நிலையில இது தொடர்பாக வழக்கு வந்து திருச்சி நீதிமன்றத்துல நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் தனக்கு எதிரான ஆதாரம் இல்லாத அவதூறு கருத்துக்களை பொது சமூக வலைதளங்கள்ல தெரிவிப்பதற்கு சீமானுக்கு தடை விதிக்க கோரி ஐபிஎஸ் அதிகாரி வருண்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அவருடைய மனுவில வந்து இரண்டு கோடியே பத்து லட்சம் ரூபாய் மான நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைத்திருந்தார். இந்த மனுவுக்கு சீமான் தரப்புல பதில் மனு தாக்கல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் இன்று சீமான் தரப்புல பதில் மனு வந்து தாக்கல் செய்யப்பட்டது. அந்த பதில் மனுல வரதட்சணை கொடுமை தடுப்பு சட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்குல சிறை சென்றவர் தான் வருண்குமார் ஐபிஎஸ் என்று ஒரு விமர்சனத்தையும் அதில் வைத்திருக்கிறார். ராமநாதபுரம் எஸ்பியாக இருந்தபோது ட்விட்டரில் தனது சொந்த கருத்துக்களை பதிவிட்டதற்காக பணியிட மாற்றம் செய்யப்பட்டவர் வருண்குமார் என்றும் இதுவே அவருடைய நடத்தைக்கு சாட்சி என்றும் அந்த பதில் மனுவில் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். வருண்குமார் குறித்து தனிப்பட்ட முறையில எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை என்றும் காவல்துறை அதிகாரியாக அவருடைய செயல்பாடு குறித்து மட்டுமே தான் விமர்சித்ததாக சீமான் பதில் மனுவில் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விமர்சனத்தை கூட தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் எப்படி ஐபிஎஸ் அதிகாரியாக அவர் செயல்படுவார் என சீமான் வந்து பதில் மனுவில் கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார். வருண்குமார் வந்து மனநல ஆலோசனை பெறக்கூடிய நேரம் வந்துவிட்டதால் சீமான் தனது பதில் மனுவில் கடுமையாக அந்த ஒரு குற்றச்சாட்டையும் அவர் வைத்திருக்கிறார். மேலும் தனக்கு எதிராக மனு விசாரணைக்கு உகந்ததல்ல என்பதால் ஐபிஎஸ் அதிகாரி வருண்குமார் தாக்கல் செய்த தனக்கு எதிராக தாக்கல் செய்திருக்கக்கூடிய அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று அந்த பதில் மனுவில சீமான் வந்து ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். இந்த பதில் மனுவை எடுத்த ஏற்றுக்கொண்ட நீதிபதி இந்த வழக்கின் விசாரணையை வந்து நவம்பர் பதினொன்றாம் தேதி இந்த பதில் மனு மீது வாதங்கள் வைப்பதற்காக நீதிபதி தனபால் வந்து இந்த வழக்கை வந்து தள்ளி வைத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.
Wherever you go, Whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.